Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, குதிரைவாலி அரிசியில் சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, பீன்ஸ், கேரட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, புளி கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ 1 கப் குதிரைவாலி அரிசிக்கு நான் 5 கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு அப்படி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். 2 கப்பு வச்சுருக்கேன். இப்போ 10 கிளாஸ் தண்ணி ஊற்றி அளந்து ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் அரிசியை போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு 5 விசில் விட்டு சூப்பரான குதிரைவாலி சாம்பார் சாதம் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாமா? அடுப்பில் நெய், தாளிப்பு கரண்டியில் நெய் 2 ஸ்பூன் ஊற்றி கடுகு போட்டு கொத்தமல்லி தூவி போட்டு இறக்கணும்னா சாம்பார் சாதம் ரெடி. வாரத்தில் ஒரு டைம் சிறுதானிய உணவுகள் சாப்பிடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.